வருடம் பூரா நீங்க மாலை போட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில நீங்க மது அருந்தாமல் இருக்கணும். மது அருந்தாமல் இருப்பது எல்லாம் ஒரு பரிகாரமா என்று கேட்பதற்கு ஒரு சிரிப்பாக இருக்குது இல்லை உங்களுக்கு? புதிதா ஒரு விஷயம் சொல்லும் போது சித்தனை பித்தன் என்றுதான் இந்த உலகம் சொல்லும். அதே போல இயற்கை ஜோதிடத்தில் எளிய முறை பரிகாரத்தை கண்டு நிறைய பேருக்கு சிரிப்பு தான் ஆரம்பத்தில் வரும். ஆனால் சிந்தித்தால் சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். இதை அடுத்தவன் சொன்னால் கசக்கும், அதை அனுபவத்தில் வந்தால் இனிக்கும். நீங்கள் முடிந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். மது அருந்துபவர்களுக்கு தான் இந்த செய்தி, எல்லோருக்கும் அல்ல. முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு மாதத்திற்காவது நீங்கள் மது அருந்தாமல் இருந்து பாருங்கள், நிச்சயம் அதன் பலன் கிடைக்கும். அதே பீடி சிகரெட்டு ஹான்ஸ் புகையிலை போடுகிறவர்களும் அதை நிறுத்தி பாருங்கள், ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இரண்டாவது பரிகாரமாக அக்கம் பக்கத்தினர், பொதுவாக எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, இந்த அக்கம் பக்கத்துக்காரங்க அவ்வளவு சீக்கிரம் சிலருக்கு தான் ஒத்து போவார்கள், நிறைய பேருக்கு ஒத்து போக மாட்டாங்க. நம்ம நாட்டின் முதலமைச்சராக இருந்தால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக தான் தெரியும். அப்படிப்பட்ட அக்கம் பக்கத்தினருக்கு, அதிலும் ஏதாவது வறுமை பிடியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் இதுவரை உங்களை புரிந்திருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, வாண்டடாக நீங்க அவங்களுக்கு, உங்களுடைய கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். வேலை செய்பவர்களுக்கு மனம் திருப்தியாக ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கொஞ்சம் சம்பளத்தை அதிகரிக்க செய்யலாம். எதை செய்தால் மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். அவர்கள் சிறு வயதாக இருந்தாலும் சரி, அந்த மனசார எங்க முதலாளி பரவாயில்ல அப்படின்னு அந்த ஒரு சொல்லு வரணும் அவங்கள்ட்ட இருந்து. இது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். மூன்றாவதாக சகோதரர்கள் அல்லது சகோதரிகள், உங்களுக்குள் ஏற்கனவே சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க வாண்டடாக அவங்களிடம் சுமூகமாக பேச முயற்சிக்கணும். இந்த மூன்று பரிகாரத்தை மட்டும் நீங்கள் நேர்த்தியாக செய்துவிட்டால் உங்கள் தலைமுறைக்கே சொத்து சேர்ப்பது மட்டும் இல்லாமல் உங்க மனசுக்கு நிம்மதியான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஏனென்றால் அடுத்த இரண்டு வருடம் சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானம் நாலாம் இடத்துக்கு செல்வார். நாலாம் இடத்துக்கு செல்லும் போது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது அப்பொழுது பார்ப்போம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு எந்த ஒரு விஷயமும் வருமுன் காப்பமாக இருக்க வேண்டும். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் எந்த மகான்களும் அறிவிக்காத ஒரு விஷயம். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். அது என்னவென்று தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் அதில் இணைந்து வாழ்வில் வளம் பெறுங்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரராகிய மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த சகாய சனியால் இறைவன் சகாயமாக எல்லாம் வாரி வழங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.